ஜார்க்கண்ட் முதலமைச்சராக மீண்டும் இன்று மாலை ஹேமந்த் சோரன் பதவியேற்கிறார். இது பற்றிய அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இன்று மாலை ஜார்க்கண்ட் முதலமைச்சராக பதவியேற்கிறார் ஹேமந்த் சோரன். இது பற்றிய அண்மை செய்திகளை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சம்பாய் சோரன் நேற்று முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்த நிலையில் ஆளுநருடன் ஹேமந்த் சோரன் சந்திப்பு நடைபெற்றது. இதன் விளைவாக இன்று மாலை முதல்வராக பதவியேற்கிறார் ஹேமந்த் சோரன். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைக்கிறார். யோகேஸ்வரன், இது பற்றிய விவரமான பதிவு பதிவுகளை செய்யுங்கள்.
ஜெயா, நில அபகரிப்பு மற்றும் முறைகேடு வழக்குகள்ல ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய அப்போதைய முதலமைச்சர் ஹேமந்த் சோரன் இந்த ஆண்டினுடைய ஜனவரி மாதத்துல இறுதியில கைது செய்யப்பட்டார் அமலாக்கத்துறை அதிகாரிகளால். தான் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்படுவதற்கு முன்னதாகவே ஹேமந்த் சோரன் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்து ராஜினாமா கடிதத்தை ஆளுநர் மாளிகையில் வழங்கியதற்கு பிறகாகவே அமலாக்கத்துறை விசாரணை காவலுக்காக சென்றிருந்தார். இந்த நிலையில்தான் கிட்டத்தட்ட ஐந்து மாதங்கள் நீதிமன்ற விசாரணை காவலில் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த ஹேமந்த் சோரனுக்கு ராஞ்சியில் இருக்கக்கூடிய உயர்நீதிமன்றம் கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டது. இந்த ஜாமீன் அடிப்படையில ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி வெளியே வந்த ஹேமந்த் சோரன் அரசியல் நகர்வுகள், அரசியல் நடவடிக்கைகள் குறித்தெல்லாம் மூத்த தலைவர்களோடு ஆலோசனைகளை மேற்கொண்டு வந்தார். இந்த நிலையில்தான் இடைப்பட்ட நாட்கள்ல ஹேமந்த் சோரனுக்கு மாற்றாக ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியினுடைய மற்றொரு மூத்த தலைவருமான சம்பாய் சோரன் முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்த நிலையில நேற்று அவர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். இதற்கான காரணம் ஹேமந்த் சோரன் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்கப் போகிறார் என்று அதிகாரப்பூர்வ தகவல்கள் எல்லாம் தெரிவிக்கப்பட்டது. இந்த நிலையில்தான் நேற்று மாலையே ஜார்க்கண்ட் மாநிலம் ராஞ்சியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணனை சந்தித்து ஹேமந்த் சோரன் மீண்டும் முதலமைச்சராக பதவியேற்பதற்கான அந்த ஆதரவு கடிதங்களை வழங்கியிருந்தார். இந்த நிலையில ஆளுநரும் முதலமைச்சராக பதவியேற்பதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டிருந்த நிலையில இன்று மாலை ஐந்து மணிக்கு ராஞ்சியில் உள்ள ஆளுநர் மாளிகையில முதலமைச்சர் பதவியேற்பு விழா நடைபெற உள்ளதாக கட்சி தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முன்னதாக நாம் ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தோம். அதாவது ஜூலை ஏழாம் தேதி ராஞ்சியில பதவியேற்பு விழா நடைபெறும் என்று ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டது. ஆனால் திடீரென ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய முன்னாள் முதலமைச்சர் ஹேமந்த் சோரனுடைய இல்லத்துல சட்டமன்ற உறுப்பினர்களுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்று முடிந்த நிலையில அந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகளின் அடிப்படையில இன்று மாலையே பதவியேற்பு விழா நடத்தப்படும் என்பது முடிவு செய்யப்பட்டிருப்பதாக கட்சி தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய தலைநகர் ராஞ்சியில் இருக்கக்கூடிய ஆளுநர் மாளிகையில இன்று மாலை ஐந்து மணிக்கு ஹேமந்த் சோரனுக்கு முதலமைச்சராக பதவி பிரமாணம் மற்றும் ரகசிய காப்பு பிரமாணம் செய்து வைக்க அம்மாநிலத்தினுடைய ஆளுநர் சி பி ராதாகிருஷ்ணன் என்பது தற்போதைய தகவலாகும். ஜெயா.
கூடுதல் விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி யோகேஸ்வரன்.